நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன வேர்ட்ஸ் மூலமாக நம்முடைய ஹிந்தி ஃப்ளூயன்சியை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மந்திர் ஆவோ, மந்திர் ஆவோ, கோவிலுக்கு வா. நம்மளை விட யங்கர் கிட்ட பேசும்போது ஆர் பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது மந்திர் ஆவோ அந்த மாதிரி பேசலாம். அதுவே ரெஸ்பான்ஸாக பேசணும், எல்டர் கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்கள கோவிலுக்கு கூப்பிடுற மாதிரி இருந்தால் மந்திர் ஆயியே, மந்திர் ஆயியே, ஆவோவை அப்படியே மாற்றி ஆயியே அந்த மாதிரி கூப்பிடலாம். ஜரூர் ஜாவோ, ஜரூர் ஜாவோ, ஜரூர்னா கட்டாயமாக, ஜரூர் ஆவோனா கட்டாயமாக, ஆவோ வா கட்டாயமாக வரணும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது ஜரூர் ஆவோ. இதுவுமே எங்கர்கிட்ட பேசும்போது ஆவோன்னு பேசலாம். அதுவே எல்டர் கிட்ட பேசும்போது ரெஸ்பான்சிபிளாக பேசும்போது ஜரூர் ஆயியே, ஜரூர் ஆயியே, கண்டிப்பாக வாங்க அந்த மாதிரி கூப்பிடலாம். நெக்ஸ்ட்டு சபேரே ஜாவோ, சபேரே ஜாவோ, காலையில் போங்க, காலையில் போங்க. நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்ம காலையில் போங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது சபேரே ஜாவோ. அதுவே ரெஸ்பான்சிபிளாக பேசணும் அப்படின்னா சபேரே ஜாயியே, சபேரே ஜாயியே, காலையில் போங்க அந்த மாதிரி சொல்லலாம். சாம்கோ ஆவோ, சாம்கோ ஆவோ, ஈவினிங் வாங்க, மாலை நேரத்தில் வாங்க அந்த மாதிரி சொல்வோம் இல்லையா? அப்போது சாம்கோ ஆவோ. அதுவே ரெஸ்பான்சிபிளாக சொல்லணும், பெரியவங்க கிட்ட பேசணும் அப்படின்ற பட்சத்தில் சாம்கோ ஆயியே, சாம்கோ ஆயியே, ஈவினிங் வாங்க அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிளாக பேசலாம். ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அண்ட் then ஈஸியாக சென்டென்ஸை ஓனாக க்ரியேட் பண்ணவும் முடியும். இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவங்களும் ஒரு கற்றுக்கிட்ட வாய்ப்பை நீங்கள் கொடுத்த மாதிரி இருக்கும். தன்யவாத் ஃப்ரெண்ட்ஸ்.